மது மட்டுமல்ல, மதுவோடு சேர்ந்து போதை தரும் எல்லாம் ஹராம். இன்றைக்கு அதிக பயன்பாட்டிலே இருக்கின்ற கஞ்சா, பான் மசாலாக்கள் வரைக்கும் அத்தனையும் இவைகளிலே அடக்கம். இவைகளெல்லாம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. அது கொஞ்சமானாலும் தடைதான், கூடுதலானாலும் தடைதான். இது போன்ற போதை தரும் வஸ்துக்களை வைப்பது ஹராம், உபயோகிப்பது ஹராம், அன்பளிப்பாக கொடுப்பது ஹராம், விற்பனை செய்வது ஹராம், ஏன் இது போன்றவற்றில் வேலை பார்ப்பதும் ஹராம். காரணம், மனிதன் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளுகின்ற ஒரு சூழல் இந்த குற்றங்களினால் உருவாகிறது. இந்த மார்க்கம் தன்னுடைய எல்லா நிலைகளிலும், எல்லா சட்டங்களிலும், எல்லா வாழ்வியல் தன்மைகளை எடுத்து கூறும் போதும் மார்க்க பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, பொருள் பாதுகாப்பு, அறிவு பாதுகாப்பு, வம்சம் பரம்பரை பாதுகாப்பு என்று ஐந்து வகையான பாதுகாப்புகளை உள்ளடக்கியதுதான் மார்க்க சட்டங்கள் அனைத்தும். மார்க்கத்தால் தடுக்கப்பட்டிருக்கிற சில விஷயம் உன் பொருளாதாரத்தை பாதிக்கும். மார்க்கத்தால் தடுக்கப்பட்டிருக்கிற சில விஷயம் உன் அறிவை பாதிக்கும், உன் உயிரை பாதிக்கும், உன் வம்சத்திற்கும் கேடு ஏற்படுத்தும் என்று இந்த ஐந்து விதமான பாதுகாப்புகளுக்கு எதுவெல்லாம் ஊறு விளைவிக்குமோ அவைகளையெல்லாம் இந்த மார்க்கம் தடுத்திருக்கிறது. அந்த வரிசையில் மது மட்டுமல்ல, மதுவோடு சேர்ந்து போதை தரும் எல்லாம் ஹராம்.